ரசிகர்களே வணக்கம். இன்னைக்கு நம்மகிட்ட வந்து என்ன வந்திருக்குன்னா Sony five point one Blu-ray D V D home theatre வந்திருக்கு. இந்த டிவிடி பிளேயரில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு வந்து ப்ளூரே கேசட் அக்செப்ட் பண்ணும். அப்புறம் வந்து த்ரீ டி கேசட்டும் அக்செப்ட் பண்ணும். அப்புறம் வந்து எஃப்எம் இருக்குது. இன்னும் ஸ்பெஷலாக வந்து ப்ளூடூத் ப்ளூடூத் ஆப்ஷனும் இந்த பிளேயரில் இருக்குது. மேட் இன் மலேசியா. இதில் உங்களுக்கு வந்து ஆஹ் எல்லா எஃப்எம், ப்ளூடூத், அப்புறம் ப்ளூரே, த்ரீ டி, அப்புறம் வந்து ஆஹ் எல்லாமே அக்செப்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் ப்ளூடூத் அக்செப்ட் பண்ணுறது ஒரு சில பிளேயர் தான் அந்த மாதிரி போட்டாங்க. அதில் இது ரொம்ப ஸ்பெஷலு, நல்ல எஃபெக்ட்டு. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளூரே ரொம்ப ஹை ஹை குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் படம் பிக்சர் எல்லாமே நல்லா இருக்கும். ப்ளூரே டிவிடியும் அக்செப்ட் பண்ணும், த்ரீ டியும் அக்செப்ட் பண்ணும். எஃப்எம் நான் சொன்னது தான். எஃப்எம் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆம்பு நல்லா ஹெவியான ஆம்பு. யாருக்காச்சும் வேணும்னா ஆஹ் நம்மகிட்ட வந்து கேளுங்க, வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் அனுப்புகிற வசதி இருக்குது. நன்றி, வணக்கம்.